புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத், பெங்களூர் ஆகிய நகரங்களுக்கு இண்டிகோ நிறுவனம் சார்பில் மீண்டும் விமான சேவையினை துணைநிலை ஆளுநர் மற்றும் முதலமைச்சர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். புதுச்சேரியில் இண்டிகோ நிறுவனம் மூலம் மீண்டும் விமான சேவையினை தொடங்க புதுச்சேரி அரசு மேற்கொண்ட முயற்சியின் விளைவாக புதுச்சேரியில் இன்று முதல் மீண்டும் விமான சேவை துவக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து மணிக்கு பெங்களூருவில் இருந்து எழுபத்தி நான்கு பயணிகளுடன் புதுச்சேரிக்கு வந்தடைந்த விமானத்தின் மீது இரு பக்கமும் தண்ணீர் பீச்சி அடித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் விமான சேவையினை துவக்கி வைத்து பயணிகளுக்கு மலர் கொத்து கொடுத்தும் இனிப்புகள் கொடுத்தும் வரவேற்றனர். இதைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு அறுபத்தி மூன்று பயணிகளுடன் புதுச்சேரியில் இருந்து ஹைதராபாத்திற்கு சென்ற விமானத்தை கொடி அசைத்து வழி அனுப்பி வைத்தனர். இதனிடையே புதுச்சேரி விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கும் தமிழகத்தில் இருந்து நிலங்களை கையகப்படுத்த தமிழக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.